என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் கிஷோர். சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ஒன்று வந்து வைரல் ஆச்சு. திடீர்னு பார்த்தா நம்ம thalapathy vijay அவர்கள் வந்து ஒரு சாய்பாபா கோயிலில் வந்து நின்றுட்டு இருந்தார். இன்றைக்கி அதே கோயிலில் தான் நம்மளும் நின்றுட்டு இருக்கோம். லேட்டரான அந்த நியூஸை பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம உள்ள ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அந்த கோயிலை கட்டினவரே நம்ம thalapathy vijay அவர்கள் தான் அப்படின்னு. ஸோ தளபதி கட்டின கோயில் எப்படி இருக்குது அண்ட் அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, தளபதி பார்த்தாங்களா, அவங்களுக்கு மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கலாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டெம்பிள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சென்னை கொரட்டூரில் பெரியார் நகர் அந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு பின்னாடி தான் இருக்கேன் சாய்பாபா மந்திர். கொரட்டூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ஸோ பொதுவாகவே இந்த கோயிலில் வந்து இந்த நெய்பரிங் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வியாழக்கிழமை அதுவா எப்பயுமே சாய்பாபா கோயிலில் கூட்டம் இருக்கிறது ஜாஸ்தி தான். ஆனால் இப்போது இது வந்து விஜய் சார் கட்டின கோயில் அப்படின்னு நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா கூட்டங்கள் இனியும் கொஞ்சம் அதிக அளவில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கோயிலுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட எட்டு கிரவுண்டு சதுரளவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, கோயிலும் தாண்டி ஒரு பெ ஒரு அப்பார்ட்மெண்ட், பாதி அப்பார்ட்மெண்ட் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட தான் கட்டியிருக்காங்க. அண்ட் இப்போது இந்த கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வர அந்த பக்தர்கள் எல்லாமே வந்து நல்லா ப்ளசண்ட்டாக அவங்களோட வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்க் பண்ணுற மாதிரி வெஹிக்கிள் வசதிகள் நிப்பாட்டிருக்கு, பார்க்கிங் அதுவும் நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து thalapathy vijay மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் ஒரு கோயில் கட்டுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு அவுட் ஆஃப் the city அப்படி வேணால் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அப்படி தான் அவங்களுடைய அந்த மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணலாம். பட் இது வந்து முற்றிலும் மார்க்கெட்டிங் பண்ண மாதிரி தோணல. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு இந்த ஏரியா மக்கள்கிட்ட கேட்டு நம்ம தெரியும் போது தான் நமக்கு தெரியுது. இது வந்து thalapathy vijay அவங்களுடைய அம்மா சோபா அவங்களுக்காக தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஏன்னா சாய்பாபா மீது ஒரு நல்ல ஒரு அதிநவீன பக்தி கொண்டதாலும் அண்ட் அவங்களுக்கு சாய்பாபா மீது அந்த ஒரு அன்பு பாசம் இதெல்லாம் தாண்டி அந்த ஆன்மீகம் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் விஜய்க்கு அவங்க அம்மா மேலே அன்பு அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இது சுமாராக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே கட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த கிரக பிரவேசனம் இதெல்லாம் பண்ணி முடிச்சு கும்பாபிஷேகம் நிகழ்ச்சியில் இப்போ கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான் முடிஞ்சு. ஸோ அதோடைய அந்த செய்திகள் தான் நீங்கள் வந்து நீங்கள் துண்டு செய்திகளாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அண்ட் இங்கே இருந்த பெரும்பாலும் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, thalapathy vijay அவர்கள் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வராராமா. எப்போ வராருன்னா நைட் டைம் வராரு.
அந்த இருளான டைமில் வந்து வந்துட்டு போகும்போது பெருசாக இங்கே நிறைய பேத்துக்கு பார்க்க முடியல. அப்பயும் ஒரு சில பேர் இந்த பக்கத்தில் கடையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சிருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, விஜய் சார் நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாத்துக்கிட்டும் நல்லா பேசினாங்க, நல்லா தான் பழகுவார் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் வரக்கூடிய வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் பார்ப்போம் வாங்க. ஸோ thalapathy vijay கட்டியிருக்க இந்த சாய்பாபா மந்திர் கொரட்டூரில் இருக்கு அல்லவா, இது வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ணுறதா இங்கே இருக்கிறவங்க வேலை செய்கிற ஊழியர்கள் வந்து சொல்கிறாங்க. அஞ்சரை மணிக்கு நடை திறந்து ஒரு ஒன்பது மணி அந்த மாதிரி ஒரு டைம் ஆகும்போது நடை சாத்திடுவாங்க. மதியான டைம்லலாம் எங்கேயும் திறக்க மாட்டாங்க. திருப்பியும் ஈவினிங் டைம் வந்து ஒரு அஞ்சரை மணி ஆறரை மணிக்கு வந்தோம்னா கண்டிப்பாக இங்கே வந்து நடை திறந்துருக்கும், வந்து வழிபட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு எட்டு மணி, அதாவது இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு இரண்டரை மணி நேரம் மட்டும்தான் வந்து கோயில் ஓப்பனில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடைப்பட்ட நேரத்தில் தான் thalapathy vijay அவர்களும் இடையில ஒரு நாள் வந்து இங்கே இருக்க தரிசனம் செய்துட்டு போயிருக்காங்க. அந்த புகைப்படம் தான் வைரலாக இருக்குது. இன்றைக்கி சோஷியல் மீடியாஸ் எல்லாமே ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. அண்ட் மேற்கொண்டு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாமே வந்து இந்த கொரட்டூரில் எக்ஸாக்டாக விஜய் அவர்கள் கட்டியிருக்க இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, கொரட்டூருடைய பெரியார் நகர் அந்த ஏரியாவுக்கு வந்து ரெயின்போ அப்பார்ட்மெண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அப்படிங்கிற ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும் இங்கே குவார்ட்டர்ஸ், அதுக்கு தொட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த பெரியார் நகருக்குள்ள வந்தாவே முன்னாடி ஒரு கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரிக்கு பக்கத்தில் தான் விஜய் அவர்கள் கட்டியிருக்க இந்த சாய்பாபா மந்திர் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பே கட்டப்பட்ட கோயில், ஐ மீன் க அந்த கட்டுமான படங்கள் தொடங்கின கோயில் இது. அதனால இதன் மீது இருக்கிற அந்த ஒரு அரசியல் விமர்சனங்கள் எல்லாமே வந்து முற்றிலும் வந்து ஒரு கற்பனையாக மட்டும் தான் எடுத்துக்கணும். அது மீது ரொம்ப இன்டெப்தாலாம் போகக்கூடாது. ஏன்னா இந்த கோயில் விஜய் அவர்கள் கட்டினதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இங்கே உள்ளவங்க எல்லாருமே சொல்றது வந்து அவங்களுடைய அம்மா சோபா மேம், அவங்களுடைய அந்த பாபா மீது இருக்க ஒரு தீரா ஒரு அன்பும் ஒரு ஆன்மீகத்தும் அந்த ஒரு பக்திக்காகனால தான் அம்மாக்காக ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னால அம்மாக்காக அவங்க கோயில் கட்டியிருக்காங்க. உண்மையிலே தான் இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தாய்க்காக கோயில் கட்டுறோம் அப்படின்னு, அது வந்து ரியல் லைஃப்லேயே வந்து இன்னைக்கு thalapathy vijay அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளுடைய ஃபேவரேட் thalapathy vijay அவர்கள் கட்டின கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்து பார்ப்போம் வாங்க.
ஸோ உள்ளே போயிட்டு பாபா தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. உண்மையிலே தான் வெளியிருந்து நம்ம பார்க்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராகவும் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு ரொம்ப ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கோ, அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் வந்து உண்மையிலே வேறு லெவல் தான் காட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம்னா உள்ளே வந்து கேமரா அண்ட் இந்த வீடியோகிராஃபி எதுவுமே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்களுக்கு அந்த அங்கே உள்ள எடுத்த ஒரு சில ஃபுட்டேஜஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து காணிக்க முடியாது. அது வந்து அந்த கோயிலுக்கு அங்கே இருக்க அந்த ஊழியர்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த கோயிலுடைய ஓனர் அப்படின்னு சொல்லிக்கலாம், நம்ம thalapathy vijay அவர்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதைன்னு சொல்லிக்கலாம். பட் எனிவேஸ் விஜய் அவர்கள் கட்டின இந்த ஒரு கோயில், இந்த ஒரு டெம்பிள் விசிட்டை கண்டிப்பாக நம்ம aramnaadu viewers எல்லாமே பார்த்துருப்பீங்க. அண்டு ஒன்ஸ் அகைன் நான் சொல்லிக்கிறேன்னா, கொரட்டூரில் இருக்கிற சாய்பாபா மந்திர் அப்படிங்கிற இந்த இடம் இன்னையிலிருந்து வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகும். எதனால தான் the one and only the brand name Thalapathy Vijay அப்படின்னு. ஸோ உண்மையிலே தான் இப்போ சொன்ன மாதிரி லைட்டிங் எல்லாம் கரெக்டாக போட்டாங்க நம்ம கிளம்பும் போது. ஸோ இதுக்கப்புறம் தான், அதாவது அவங்க சொன்ன மாதிரி சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே வந்து இங்கே வந்து கூட்டங்கள் ஜாஸ்தியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் மெயினாக தேர்ஸ்டே மாதிரி வந்தீங்கன்னா, yes it's of course Saibaba day அல்லவா. ஸோ தேர்ஸ்டே வரும்போது இன்னும் கூட்டங்கள் ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் யாராச்சும் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னாவோ இல்லை ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னாவோ உங்களுடைய மூமெண்ட் இங்கே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஒன்ஸ் அகெயின் நீங்கள் வந்து தளபதியை பார்த்துருந்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கிறவங்களா இருந்திருந்தா அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஸோ உண்மையிலே தான், அதாவது நான் பெருசாக கோயில் இதெல்லாம் வந்து அதிகமாக போக மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து thalapathy vijay அவர்கள் தான். அந்த மதம் ஜாதி இதெல்லாம் அப்பாற்பட்டு எம்மதமும் எனக்கு சம்மதம் அப்படிங்கிற அவருடைய அந்த ஒரு அறிக்கையிலையும் கொள்கையிலையும் வந்து நிற்கிறார் அல்லவா, அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதா அந்த சாய்பாபா மந்திர் கொரட்டூரில் அமைஞ்சிருக்குல்லவா. ஸோ இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Kishore. நன்றி.